இயற்கைக்கும் இந்த வழிபாட்டுக்கும் இடையிலே ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்கின்ற அடிப்படையிலே என்னுடைய அறிவு புலத்திற்கு எட்டிய வகையில் தங்களோடு உரையாட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக விளைகின்றேன். ஒன்றை மட்டும் நான் முதல் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற அந்த சிந்தனையை மனதில் நிறுத்தியவனாக மிகச் சுருக்கமாக இக்கருத்துக்களை பகிர விளைகிறேன். நிற்பதற்கு, இருப்பதற்கு, நடப்பதற்கு என்று எங்களுடைய இயக்கத்துக்கு எல்லாம் அடிப்படையாக விளங்கக்கூடியது சக்தி. என்னால் முடியும் என்று நாங்கள் சிந்திப்பதற்கும் என்னால் முடியாது என்று சிந்திப்பதற்கும் அடிப்படை சக்தி. உலகத்திலே இருக்கக்கூடிய அசையும் பொருட்கள், அசையாத பொருட்கள் அத்தனையிலேயுமே சக்தி வடிவம் நிறைந்து இருக்கிறது என்பது ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியலும் கூட. ஒவ்வொரு பொருட்களையும் சிறு துணுக்கையாக பிரித்துக் கொண்டு வருகின்ற பொழுது எஞ்சி இருப்பது அணு என்கின்ற அந்த சிறு துணிக்கை. அந்த அணுவை கூட அறிவியல் ரீதியாக வகுத்து மூன்று பெரும் பிரிவுகளாக வகுத்திருக்கிறார்கள். எலக்ட்ரன், நியூட்ரன், புரோட்ரான் என்கின்ற அந்த மூன்று வகை வடிவங்கள் அறிவியல் ரீதியாக ஒரு பொருளுக்குள்ளே இருக்கிறது என்பது விஞ்ஞானம். அது மரமாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், உயிரியாக இருக்கலாம். எந்த ஒரு பொருளும் மூன்று சிறு துணுக்கைகளினாலே ஆயது என்பது அறிவியல் முடிவு என்றால் அது ஒரு சக்தி வடிவம். நாங்கள் இயங்குவதற்கு ஒரு சக்தி வடிவம். ஆகவே நாங்கள் இயங்குவதும் மரம் போன்ற சடப்பொருட்கள் இயங்காமல் இருப்பதும் சக்தி என்கின்ற அந்த சிறு துணுக்கையின் வடிவம் என்பது ஒன்று என்றால் யாதுமாகி நின்றாய், எங்குமே சக்தி நிறைந்திருக்கிறது. இதுதான் நீங்கள் சமய ரீதியாக படிக்கிற பொழுது சர்வ வியாபகம் என்று படித்திருப்பீர்கள். இறைவன் எங்கும் உள்ளவன், எல்லாம் வல்லவன், எல்லாம் அறிபவன். எல்லாம் எப்படி அறிய முடியும்? எல்லா இடமும் நீக்கமற நிறைந்து இருந்தால் மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். நாங்கள் ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம் அல்லது இதில் நிற்கின்றோம். நிலத்திலே அழுத்த சக்தி பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போ சக்தி என்பது எல்லா இடமும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஒரு வடிவம்.
சற்று சிந்தித்து பார்த்தால் அறிவியல் ரீதியாக நிறங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த நிறங்களிலே வெள்ளை என்பது ஒன்று இல்லை. அந்த வெள்ளை ஒரு இயக்க நிலையிலே சுற்றி விட்டால், நாங்கள் படித்த அந்த விப்சியோன் என்று சொல்லப்படக்கூடிய கல நிறங்களை சித்திரத்தில் படித்திருப்பீர்கள், விஞ்ஞானத்தில் படித்திருப்பீர்கள். ஒரு இயங்கு நிலைக்கு உட்படுத்தினால் தெரிகின்ற நிறம் வெள்ளை. எல்லா நிறத்திலும் இயங்கு நிலையில் வெள்ளொளியாக அது தெரிகிறது என்றால் எங்கும் நீக்கமற நிறைந்து இருப்பது அந்த வெள்ளை நிறம். ஆனால் வெள்ளை நிறம் என்ற ஒன்று இல்லை. கடவுள் என்ற ஒன்றும் கருத்து நிலையிலே நீ தேடி கண்டுகொண்டால், அந்த வடிவத்தில் கண்டுகொண்டால் உண்டு. அதனால் தான் சித்தாந்திகள் சொல்லுகின்ற பொழுது மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்து உள் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்து உள் மறைந்தது பார் முதல் பூதம். இதை யதார்த்தமாக நாங்கள் விளங்கிக் கொள்வோமாக இருந்தால், இந்த கல்ல கண்டா நாயக்கானன், நாயக்கண்டா கள்ளக்கானேன் என்று சொல்லுகின்ற மரபு எங்களிடம் உண்டு. அதனுடைய தத்துவார்த்தம் என்னவென்றால், கல்லாலே செய்யப்பட்டிருக்கின்ற நாய் என்கின்ற வடிவத்தை நீ நாயாக பார்த்தால் நாயாக தெரியும், அங்கே கல் மறையும். கல் என்று பார்ப்போமாக இருந்தால் அங்கே நாய் மறைந்து கல் மட்டும் தெரியும். ஆகவே இயற்கை எங்கும் வியாபித்திருக்கின்ற அந்த சக்தி வடிவத்தை நாங்கள் உணர்ந்தால் உண்டு, உணராது விடின் இல்லை. ஆனால் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு பொருள் உண்டு என்று தெரிந்தால் மட்டும்தான் நாங்கள் இல்லை என்று மறுக்க முடியும். சராசரி எந்த ஒரு நபராவது இறைவன் இல்லை என்று சொல்லுவாராக இருந்தால், அது நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பின்பற்றுகின்ற மூடக்கொள்கை என்று சொல்லுவாராக இருந்தால், அவர் உலகத்திலே ஒரு சொல்லை கூட ஒரு பொருளை கூட சுட்டி அழைப்பதற்கு தகுதியற்றவர். வெள்ளை என்கின்ற நிறம் யாரால் எப்பொழுது எதற்கு எப்படி வைக்கப்பட்டது? பச்சை என்பது எப்படி, ஆண் என்பது எப்படி, பெண் என்பது எப்படி? நீரிலே இருக்கக்கூடிய அத்தனை விலங்கினத்திற்கும் நண்டு என்று, இறால் என்று இப்படி பல்வேறு பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். யார் வைத்தார்கள்? நீங்கள் அதை நம்பித்தானே அழைக்கிறீர்கள். இந்த அத்தனைக்கும் ஒரு உருவம் கொடுத்திருக்கிறோம். ஆகவே இயற்கையிலே இருக்கக்கூடிய அத்தனை பொருளுக்கும் பெயர் சுட்டப்பட்டிருக்கிறது, நிறம் வைக்கப்பட்டிருக்கிறது, வடிவம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொருள் உண்டு ஆயின் அதை உற்பத்தி பண்ணியவன் ஒருவன் இருந்தே ஆக வேண்டும். ஆகவே அதைத்தான் நாங்கள் இறைவன் என்று நம்புகிறோம். நம்பிக்கைதான் ஒரு மனிதனுடைய பலம். ஆகவே நாங்கள் அதை நம்பித்தான் ஆக வேண்டும். அறிவியலிலே எலக்ட்ரன், நியூட்ரன், புரோத்ரைன் என்று சொல்லப்பட்ட அந்த மூன்று அணுவினுடைய சிறு துணிக்கைகளையும் மேலும் விதித்து அறிகின்ற பொழுது அதற்கு பெயர் வைக்க முடியாமல் அறிவியலாளர்கள் வைத்தார்கள். அதற்கு பெயர் கடவுள் துணிக்கை. ஆகவே அறிவியலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் எங்களுடைய இந்த பரம்பொருள். இந்து சமயம் என்பது ஒரு சமயம் இல்லை, இயற்கையோடு ஒட்டிய சமயம். எனக்கு எல்லாம் இந்த இயற்கையான பொருட்களை நீ தந்திருக்கிறாய், நான் உனக்கு அவற்றையெல்லாம் அளித்து பூசையாக கொண்டாடுகிறேன் என்கின்ற தத்துவார்த்தத்தை தருவது எங்களுடைய சனாதன தர்மம். தர்மம் என்பது பின்பற்றப்படுகின்ற ஒழுக்கம். இதனை கும்பம், பிம்பம், தம்பம் என்கின்ற மூன்று வடிவத்திலே நாங்கள் வழிபடுகின்றோம். இங்கே கும்பம் என்பது ஐம்பூதங்களை குறைக்கும். உடல் ஐம்பூதத்தினால் ஆனது, இந்த கும்பமும் ஐம்பூதத்தினால் ஆனது. நீங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற எழுந்தருளியாக உருவகிக்கப்பட்டிருக்கின்ற கும்பத்தை பார்ப்பீர்களாக இருந்தால் மண்ணினால் செய்யப்பட்ட பானையிலே நீர் நிறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பானை கூட மண் நில தத்துவமாக, அந்த மண்ணை குழைப்பதற்கு பதப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட நீர் நீர் தத்துவமாக, அதனை சுடும் பொழுது அது நெருப்பு தத்துவமாக, அதற்கு உள்ளே இருப்பது வெளி ஆகாய தத்துவமாக பஞ்சபூதமும் இணைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த கும்பத்தை நீங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது கும்பத்தை சுற்றி நூல் ஓடியிருப்பார்கள். இது மனிதனுடைய உடலிலே இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளை பிரதிபலிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே வைக்கக்கூடிய மாவிலை சிகையாக, தலைமயிராக, தலையாக சொல்லப்படுகிறது. அதற்கு மேலே வைக்கப்படுவதுதான் எங்களுடைய பூரணமான இந்த முகம், அந்த தலை. ஆகவே ஆவாகனம் என்று சொல்லுவார்கள். அர்ச்சகர் சொல்லுகிற பொழுது ஆவாகனம் சமர்ப்பியாமி, அர்க்கியம் பாத்தியம் சமர்ப்பியாமி. இறைவனை எழுந்தருளும்படி வரவழைத்து அதிலே நீர் விட்டு அதை இரத்த ஓட்டமாக, சுத்திய இரத்த ஓட்டமாக கருதுவதற்காக அதற்குள்ளே ஒரு செப்பு நாணயத்தை போட்டு மனித வாழ்க்கையும் கடவுளும் வேறு அல்லர் என்கின்ற தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. உபநிடதத்திலே ஒரு வாக்கியம் உண்டு, தத்துவம் அசி, அது நீ ஆகிறாய். இறைவனும் ஆன்மாவும் ஒன்று. விஞ்ஞானம் சொல்லுகிறது சக்தி என்பது அணுவின் வடிவாயது. அணுவும் அணுவும் சமன் என்றால் கடவுளும் நீயும் சமன். ஆனால் நான் கடவுளாக என்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் பண்பாடுகள், இந்த விழுமியங்கள், விரதங்கள் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது ஒரு நீண்டதொரு தத்துவார்த்த சிந்தனையை உள்ள வாழ்வியல் நெறியாக இருக்கிறது. ஆயினும் எங்களுடைய கற்றல் என்பது மிக முக்கியமானது, நேரம் என்பது முக்கியமானது என்ற காலத்தை கருத்தில் கொண்டு இத்தளவில் என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்து சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.